السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقل ربي زدني علما. وقال أيضا قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: العلماء ورثة الأنبياء، أو كما كان عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய மகத்தான நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பேற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற ஹசரத் பெருந்தகை அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நிர்வாக பெருமக்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, மாணவ கண்மணிகளே, நண்பர்களே, நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையும் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நல்லாசியும் நாளை மறுமையில் அவருடைய ஷஃபாஅத்தும் நாதாக்களுடைய துஆ பரக்கத்தும் என்றென்று நம் மீது நிலவட்டுமாக. வாழும் காலமெல்லாம் இறைவனை நின்று வணங்கக்கூடிய நன்மக்களாக, வாழும் காலமெல்லாம் நம்முடைய நெற்றியை பூமியில் பதித்து சுஜூது செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நம்மை பெற்றெடுத்த தாய்ந்தர்களையும் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் நமக்கு கல்வி தந்த உஸ்தாதுமார்களையும் நம்மிடம் கல்வி பெறக்கூடிய மாணவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு மகத்தான ஒரு சபையிலே, ஒரு சிறப்பிற்குரிய ஒரு அவையிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். குறிப்பாக நமது ஜாமியானுடைய ஆலி மஆலி பட்டமளிப்பு விழாவினுடைய நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, குர்ஆனிலே அல்லாஹு தஆலா மனித படைப்பை பற்றி சொல்கின்ற சமயத்திலே
ஹஸரத் அவர்கள் தான் முதல் மஆலி. அவர்கள் மஆலி பட்டம் வாங்கினதிலிருந்து இந்த மதரசாவில் தான் ஆசிரியராக பணியாற்றி இந்த பள்ளிவாசல் பின்னர் இந்த பள்ளிவாசலுடைய இமாமாகவும் இந்த மதரசாவுடைய எல்லா வேலைகளையும் மிக பொறுப்போடு பார்த்து வரக்கூடிய எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம்.
உலகத்திலே அல்லாஹு தஆலா கோடான கோடிகளை படைத்து அத்தனை படைப்புகளும் சிறந்த படைப்பு எது என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்பொழுது, உலகத கர்ரமனா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் சங்கையாக்கியிருக்கின்றோம், மனித படைப்பை சிறப்பு படுத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். மனிதனை சிறப்படைவதற்குண்டான காரணம் என்ன என்பதையெல்லாம் நாம் நிரம்ப கேள்விப்பட்டிருப்போம்.
இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய இஹ்யா உலூமுத்தீனிலே சொல்லித் தருவார்கள், மனிதன் எதை எதையெல்லாம் கொண்டு பார்க்கும் பொழுது, ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மனிதன் சிறப்படைகின்றானா என்று சொன்னால் அவன் அதன் மூலமாக சிறப்பு இல்லை, அவனுடைய சிறப்பு என்பது இல்மை கொண்டு என்பதாக சொல்லித் தருவார்கள். அவன் கல்வியை கொண்டு ஒரு மனிதன் சிறப்படைகின்றான் என்பதை ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய படைப்பின் மூலமாக ஆரம்ப படைப்பை கல்வி என்பதை கொண்டு நமக்கு சொல்லித்தரும். அதிலும் குறிப்பாக உலக கல்வி, ஆகிரத்தினுடைய கல்விகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இரண்டு கல்விகளும் தேவை. அதிலும் குறிப்பாக ஆகிரத்தினுடைய கல்வி இருந்தால் உலகத்தையும் ஆகிரத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ உலகத்தையும் ஆகிரத்தையும் பெற்றுத்தரக்கூடிய மகத்துவமிக்க கல்வியாக அல்லாஹு தாலா இந்த இல்முத்தீன் என்று சொல்லக்கூடிய மார்க்க கல்வியை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட ஒரு மகத்தான கல்வியை கற்று நமக்கு முன்னால் இன்று ஆலி மஆலி சான்று பெறுவதற்காக வேண்டி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மாணவருடைய வாழ்வை அல்லாஹ் சிறப்பாக்கட்டும். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, உலகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ விஷயங்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். இந்த உலகத்தில் நாம் நினைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நிறைய சொத்துக்களை சேர்த்து வைக்கிறது நம்ம பெரிய வாழ்க்கையாக நாம் பார்க்கிறோம். நிறைய பேரு புகழ் நமக்கு வேணும் என்பதாக நாம் ஆசைப்படுகின்றோம். ஆனால் உலகத்திலே சிறந்தது என்ன, ஆகிரத்திற்கும் சிறந்தது என்னவென்று சொன்னால் அவன் கற்கக்கூடிய கல்வி மாத்திரம்தான். அந்த கல்வியும் பயனுள்ள கல்வியாக இருக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதன் மூத்தாகிவிட்டால் எல்லா அமல்களும் அவனை விட்டு நீங்கிவிடும், எந்த அமலும் தொடராது. ஆனால் மூன்று விஷயங்கள் மாத்திரம் அவனோடு எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதில் முதலாவது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவனுக்காக துஆ செய்யக்கூடிய நல்ல குழந்தை, வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அவனுக்காக துஆ செய்யக்கூடிய குழந்தை. இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவன் கற்ற கல்வி என்பதாக சொன்னார், பயனுள்ள கல்வி. அவன் இருக்கும் காலம் மட்டுமல்ல, அவன் மரணித்திற்கு பின்பாகவும் அந்த கல்வி அவனுக்கு பயனுள்ளதாக அமையும். அவன் ஒரு கல்வியிலே ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தான் என்றால் அதை அவன் படித்து பிற மக்களுக்கு அவன் சொல்லி அவர்கள் அதை எடுத்து சொல்ல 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 அந்த செயல், அந்த சொல்லை கொண்டு யாரெல்லாம் அமல்கள் செய்கின்றார்களோ அந்த அமல்களுடைய அத்தனை நன்மைகளையும் அல்லாஹ் இவனுக்கு கொடுப்பான். அவன் கல்வியை சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவதாக அவனுக்கு துஆ செய்யக்கூடிய குழந்தைகள், அதே போன்று கல்வி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்படி நிறைய ஹதீஸில் பலவிதமான விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். இங்கு நாம் சொல்ல வரக்கூடிய விஷயம், தான் கற்ற கல்வியின் மூலமாக இந்த ஆலிம் தானும் அமல் செய்ய வேண்டும், அவர் பிற மக்களையும் அமல் செய்யக்கூடியவர்களாக மாற்றக்கூடிய தகுதி மிக்கவர்களாக உருவாக வேண்டும். அதற்காக வேண்டிதான் சிரமங்கள். மதரசாவுடைய உஸ்தாதுமார்களும் சரி, அதே போன்று மதரசா நிர்வாக பெருமக்களும் சரி, இதற்கான உதவி செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் நாம் வந்தோம் படித்தோம் சென்றோம் என்பது அல்ல, இதற்காக வேண்டி நாம் படித்து ஒரு ஆலிமாக உருவாகுவதற்காக வேண்டி அவர்கள் செய்த தியாகங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. எவ்வளவு தியாகங்கள், உஸ்தாதமார்களுடைய தியாகங்கள் தெரியுமா? அவர்கள் ஒரு ஆலிமாக உங்களுக்கு முன்னால் அமர வைத்தோம் என்று சொன்னால் அந்த ஆலிமாக அவர் உருவாகுவதற்காக நாங்கள் பட்ட கஷ்டங்கள் தியாகங்கள் சொல்ல முடியாது. எப்படியாவது இவன் அல்லாஹ்வுடைய நேசத்தை இவர் பெற்றுவிட வேண்டுமே, இவரை கொண்டு இந்த சமூகம் நேர்வழி பெற வேண்டுமே என்பதற்காக வேண்டி நாங்கள் பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல, எப்படியாவது உருவாக்கிவிட வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே எங்களுடைய சிரமத்திற்கும் கஷ்டத்திற்கும் அல்லாஹ் தந்த பரிசு இன்று ஆலிம் சனது பெற்று உங்களுக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றார். எனவே அல்லாஹு தாலா அவருடைய வாழ்க்கையை மென்மேலும் பயனுள்ளதாக, அந்த இல்மை கொண்டு அவரும் பயன் பெற்று பிற மக்களுக்கும் பயனுள்ளதாக ஆக்க வேண்டும். எங்களுடைய உஸ்தாத்மார்களுடைய வாழ்வையும் அல்லாஹு தாலா நீண்ட ஹயாத்தோடு, நோய் நொடி இல்லாத வாழ்வோடு, சிஹத்தோடு, ஆஃபியத்தோடு அவர்கள் கடைசி வரையிலும் நிம்மதியான முறையில் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தர வேண்டும். அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹு தாலா நீண்ட ஹயாத்தையும் நோய் இல்லாத வாழ்க்கையும் தர வேண்டும். நமக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறியவனாக வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.